வள்ளியை முருகன் மணந்த வேளிமலை. நாகர்கோவில் அருகே உள்ளது குமாரகோவில் என்ற சிற்றூர். இங்குள்ள 200 அடி உயரமுள்ள வேளிமலை என்ற குன்றில் வேளிமலை குமாரசுவாமி கோவில் குடவரை கோவிலாக கட்டப்பட்டுள்ளது. கேரளாவில் இருந்து இங்கு பெரும்பாலான பக்தர்கள் வருகின்றனர். கோவிலின் விழாக்களுக்கு கேரள காவல் துறையினர் இசைக்குழு பங்கேற்கிறது. முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் இடையே காதல் வேள்வி நடந்த மலை என்பதால் இதற்கு வேள்விமலை என்று பெயர். இதுவே பின்னர் வேளிமலையாக மருவியது. கேரளத்தில் திருமணத்தை வேலி என்பர். முருகப்பெருமான் இங்கு வள்ளியை காதலித்து திருமணம் புரிந்ததால் வேளிமலை என்று பெயர் பெற்றதாக கூறுகிறது. வேள் என்பது இன்றைய கன்னியாகுமரி மாவட்ட பகுதியில் ஆண்ட ஆய் மன்னர்களின் குடும்பப் பெயர். ஆய் மன்னர்களின் பெயரால் வேள் பிளஸ் நாடு என்பது வேணாடு ஆனது. வேள் மன்னர்களின் மலையை வேளிர் மலை என்று பெயர் பெற்றது என்பது பலரின் கருத்து. இங்கு சுமார் 8 அடி உயரத்தில் மணமகனாக முருகன் நிற்கிறார். அருகில் சுமார் 6.5 அடி உயரத்தில் மணமகளாக வள்ளி இருந்து அருள்கிறார்கள். மேற்கு பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர் காட்சியளிக்கிறார். வடமேற்கில் உற்சவ மூர்த்தியாக இருக்கும் மணவிடைக்குமாரர் சந்நிதி அமைந்துள்ளது. இவரே நவராத்திரியின் போது திருவனந்தபுரத்துக்கு மார்கழி திருவிழாவின் போது சுசீந்திரத்துக்கும் வெள்ளி குதிரை வாகனத்தில் எழுந்தருள்பவர். வடக்கு பிரகாரத்தின் இறுதியில் வள்ளி தேவயானை சமேதரராக சண்முகராக ஆறுமுக நாயனார் விளங்குகிறார். இவரும் நடராஜரும் அடுத்தடுத்து தெற்கு நோக்கி காட்சி தருகின்றனர். ஆட்டுத்தலையின் தட்சன். இங்கு கோவிலில் தட்சனுக்கு தனி சந்நிதி உள்ளது. சிவபெருமானை அழைக்காமல் தட்சன் யாகம் செய்தான். அவனது ஆணவத்தால் யாகம் அழித்ததும் தட்சனும் அழிந்து ஆட்டுத்தலையுடன் விமோசனம் அடைந்தான். ஆட்டுத்தலையுடன் உள்ள தட்சனுக்குத்தான் இங்கு மேற்கு வாசல் அருகில் தனியாக சன்னதி இருக்கிறது. தல வரலாறு. ஒரு முறை சிவபெருமானை நினைத்து திருமால் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு மான் வடிவத்தில் வந்த திருமகள் திருமாலை நோக்கியதில் அந்த மான் கருவுற்றது. பின்னர் அந்த மான் வள்ளிக்கிழங்கு அகழ்ந்தெடுத்த குழியில் அழகிய பெண் குழந்தையை ஈன்றது. வள்ளிக்கிழங்கு செடியில் குழந்தை கிடந்ததை கண்டெடுத்த அப்பகுதியினர் ஆண்டு வந்த மன்னன் நம்பிராஜன் அக்குழந்தைக்கு வள்ளி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். வள்ளி பருவ வயதை அடைந்ததும் வேடுவர் குல வழக்கப்படி அவள் தினைப்புனம் காத்து நின்றாள். இந்த செய்தியை அறிந்ததும் முருகன் தினைப்புனம் நோக்கி சென்றார். வேடனாக வேங்கை மரமாக விருத்தனாக உருமாறி வந்த முருகன் வள்ளியுடன் ஊடல் பல புரிந்தார். இதை பார்த்த வள்ளி வெகுண்டு நிற்கும்பொழுது தனது அண்ணனாக விநாயகப் பெருமான் துணையோடு வள்ளியை காத்தருள முறைப்படி திருமணம் செய்வதற்காக முருகன் தனது சுய உருவை காட்டினார். வள்ளியும் தனது பிழையை பொறுத்தருளுமாறு வேண்டினாள். இதையடுத்து முருகன் வள்ளியை மணமுடித்து கொண்டார். இந்த சம்பவம் நிகழ்ந்த இடமே வேளிமலை சொல்லப்படுகிறது.
இக்கோவிலில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் வள்ளி குகை உள்ளது. அருகிலேயே விநாயகருக்கு ஒரு சிறு கோவில் உள்ளது. வள்ளி குகை அருகிலேயே தினைப்புனம் வள்ளிச்சோலை, வட்டச்சோலை, கிழவன்சோலை என்றழைக்கப்படும் இடங்கள் அமைந்துள்ளன. வள்ளி நீராடிய சுனை அருகே பாறையில் விநாயகர், வேலவர், வள்ளி சிற்பங்கள் அழகிய முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வேளிமலையின் முக்கிய விழாக்கள் ஒன்று பங்குனி மாதம் அனுச நட்சத்திர நாளில் நடைபெறும் வள்ளி திருமணம் ஆகும். அன்று காலை பல்லக்கில் எழுந்தருளும் முருகப்பெருமான் வள்ளி குகை அருகே உள்ள கல்யாண மண்டபத்துக்கு செல்கிறார். வழியெங்கும் மக்கள் வரவேற்பு கொடுக்கிறார்கள். மண்டபத்தில் தீபாராதனை மற்றும் அன்னதான நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. பிற்பகலில் முருகன் வள்ளி தம்பதியை பல்லக்கில் அழைத்து வருகிறார்கள். அப்போது முருகப்பெருமானுடன் குறவர்கள் போரிடும் குறவர் படுகளம் என்னும் நிகழ்ச்சியும் மலைப்பாதை நெடுங்கிலும் நடைபெறுகிறது. இறுதியில் கோவிலின் மேற்கு வாசலில் குறவர்கள் முருகப்பெருமானிடம் தோல்வியடைந்து சரணடையும் நிகழ்ச்சியும் நடக்கும். இதில் அந்த மலையின் வாழும் குறவர் இனத்தவரே கலந்து கொள்கிறார்கள். இரவு 8 மணி அளவில் அபிஷேகம் ஆராதனைக்கு பின் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கல்யாண மண்டபத்தில் முறைப்படி வள்ளிக்கும் முருகனுக்கும் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. அதன் பின்னரே தேன், தினை மாவு மற்றும் குங்குமம் ஆகியவை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. முருகப்பெருமானுக்கு இடப்புறம் சுமார் 6 அடி முதல் 2 அங்குலம் உயரத்தில் வள்ளி தேவி வீற்றிருக்கிறார்கள். இங்கு முருகப்பெருமானின் அருகில் வள்ளி தேவியை மட்டுமே தரிசிக்க முடியும். தேவயானையின் விக்கிரகம் இல்லை. இதுவே இந்த கோவிலின் சிறப்பு. ஐப்பசி மாத அமாவாசைக்கு மறுநாள் முதல் கந்தசஷ்டி விரதத்துக்கு காப்பு கட்டுவார்கள். 6வது நாள் சூரசம்ஹாரம் நடைபெறும். திருக்கார்த்திகை தீபம் அன்று சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு, கார்த்திகை கடைசி வெள்ளிக்கிழமை காவடி எடுத்தல், மார்கழி மாதம் சுசீந்திரம் தேரோட்டத்தையொட்டி மக்கள் மார் சந்திப்புக்கு முருகன் செல்லுதல், தைப்பூசம் திருக்கல்யாணம், கால் நாட்டுதல், பங்குனி அனுஷ நட்சத்திரம் அன்று இரவு திருக்கல்யாணம் நடைபெறும். ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அமைப்பிடம்: கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது குமாரகோவில் என்னும் சிற்றூரில் அமைந்துள்ள வேளிமலை. தென் தமிழ்நாட்டின் முக்கிய ஊர்களில் இருந்து நாகர்கோவிலுக்கு நிறைய பேருந்து வசதிகள் இருக்கின்றன.